Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் 2024 அப்படிங்கிறது நல்ல அமைப்பை உருவாக்குது. தன்னுடைய ராசிநாதனாக இருப்பவர் சுக்கிர பகவான். அவங்க வந்து லக்ன பாவத்திலே தான் ஜென்மஸ்தானத்தில் தான் இருக்கிறார் இந்த மாதத்தில். அதனால் ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இந்த மாதம் அதிகமாக இருக்குது. பல விதமான கவலைகள் அவங்களுக்கு இருக்குது. பொதுவாகவே இது இப்படி இருக்குது, அது எப்படி இருக்குன்னு அவைகள் அந்த கவலைகளை எல்லாம் நாம் மீண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைவோம் அப்படிங்கிற ஒரு மனதிற்கு ஒரு தைரியம் இந்த மாதத்துல முதல்ல அவர் வருது. கான்ஃபிடென்ட், அதுதானே ரொம்ப முக்கியம். அந்த கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா வருது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு, ஜென்மத்திலேயே குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தார் அவங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. இந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி தான் குரு பகவான் சனி பகவானோட சாரத்திலே இருந்து கொஞ்சம் அவர் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் அஸ்தமனம் ஆயிடுவார். அவர்கிட்ட தனியாக வந்து இப்போ உதயம், குரு பகவானினுடைய உதயம் ஏற்படுகிறது. இந்த குரு பகவானினுடைய உதயம் தனியாக வந்து ஜென்மத்திலே வர்றதுனாலையும் அவருடைய பார்வை வந்து 5, 7, 9 வந்து பூர்ணமாக பார்க்க வர்றாரு இல்லைங்களா? அதனால் வந்து 5ஆம் பாவத்தை பார்க்கறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாசத்துல உறுதியாகுதுங்க. கலத்திரஸ்தானத்தை குரு பகவான் 7ஆம் பார்வையினால பார்க்கறதுனால திருமணம் ஆக வேண்டிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாசத்துல திருமணம் உறுதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி தான் 9ஆம் பாவத்தை பார்க்கின்றபடியினால பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அது வராமல் இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துக்களும் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி ஒரு பணம் இருக்குது, அந்த பணத்தை ஒரு நல்ல முதலீடு செய்யணும், அதன் மூலமாக லாபங்களை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுபவங்களுக்கும் இந்த மாசத்திலே நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சிகள் ஏற்படும்படியான விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாசத்துல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, 4ஆம் அதிபதியாக இருப்பவர் சூரிய பகவான். அவர் வந்து ஜென்மஸ்தானத்திலே போறாரு ரிஷபராசிக்கு. அதனால சொந்த வீடுக்கு குடி போகணும் அல்லது ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்படுபவங்களுக்கு இந்த மாதம் அபரிமிதமாக அந்த சொந்த வீடு பாக்கியமாக இருக்கலாம், அல்லது புதிய வீடுகள் கட்டுவதற்கான பாக்கியங்கள் உருவாகலாம் அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்திலே அவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த ஜூன் மாசத்துல 3ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. அந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது அந்த சமயத்தில் ஒரு மடம், மாளிகைகள், வீடு இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த விஷயம் உடனே உங்களுக்கு சாதகமான கைகூடும்படியாகவும் அந்த கட்டக்கூடிய கட்டிடம் உடனடியாக கட்டி முடித்து அதில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய பாக்கியங்களும் உருவாகும். அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த வாஸ்து நாளை பயன்படுத்தி கொள்ளலாம், வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதம் முழுவதுமாகவே 11ஆம் பாவத்திலே ராகு இருக்கிறார். அதனால் வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கோ அல்லது வெளிநாடு போக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகுகிறது.
குழந்தை பேருக்காக முயற்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சாத்தியப்படுமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஐந்தாம் அதிபதியாக இருப்பவர் புத பகவான். அவர் வந்து ஜென்மஸ்தானத்தில் இருக்காருங்க. குரு பகவானும் அஸ்தமனமாக இருந்தார். அவரும் உதயமாகி ஐந்தாம் பார்வையாக கரெக்டாக சொல்ல போனால் புதனினுடைய வீட்டை பார்க்கின்றார், ஐந்தாம் பாவத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் ஆதிபதியும் தங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு போகிறதுனால இந்த மாதம் நிச்சயமாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்க, இப்போ எப்போ குழந்தை பிறக்கும்னு ஏக்கத்தில் இருப்பவங்க, அவங்க கண்டிப்பாக முயற்சி செய்தார்களே ஆனால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
ரிஷபராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்க?
ரிஷபராசிக்காரங்க இந்த ஜூன் மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்திலேயே இருக்கின்றார். அதனால எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்களை வாங்கக்கூடிய விஷயத்துல கவனமாக இருக்கணும். அது மாதிரி வாங்கக்கூடிய அந்த வஸ்துக்களில் ஏதாவது பழுது இருக்கா அல்லது புதிய பொருள் தானா அது அப்படிங்கிறத பார்த்து கவனமாக வாங்கணும். அது மட்டும் இல்லை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை உபயோகப்படுத்துவதிலையும் சரி, மின் உபகரண பொருட்களை நம்ம பயன்படுத்துறதுலையும் சரி, அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியமாக சொல்லப்படுகிறோம். ஏன்னா செவ்வாய் பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனாலையும், அதே மாதிரி 7ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி விஷயங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் ரிஷபராசிக்காரங்க இந்த மாசத்துல கவனமாக இருக்க வேண்டும்.
இப்ப இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னு சொல்றீங்க. அவங்க ஏதாவது பரிகாரம் எதுவும் பண்ணா அவங்களுக்கு அதுல இருந்து நிவர்த்தி கிடைக்குமா?
செவ்வாயினால தான் இந்த சில உபாதைகள் வர்றதுனால முருகப்பெருமான் வழிபாடு செய்து வந்தாங்க ரிஷபராசிக்காரங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்தமான செவ்வாய்க்கிழமையில சிவப்பு மலர்களை கொண்டு அவர்களுக்கு அர்ச்சனை செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன்களை ரிஷபராசிக்காரங்க இந்த ஜூன் மாசத்துல அடைவார்கள்.
ரிஷபராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் வந்து அவங்க ஒற்றுமை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்துல இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல பலனை தருது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 12ல மறையிறாரு. இந்த காலத்தில் கொஞ்சம் வேலை நிமித்தமாகவோ அல்லது கருத்து நிமித்தமாகவோ கொஞ்சம் கணவன் மனைவிகள் கொஞ்சம் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம் இந்த ஜூன் மாசத்துல. ஆனால் 2ஆம் பாவத்திலேயே சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அது எப்போ நடக்குது அப்படின்னா ஜூன் மாதம் 13ஆம் தேதி மிதுனத்துக்கு சுக்கிரன் மாறுவார். உங்களுடைய ராசிநாதன் 2ல மாறுறதுனால அந்த சமயத்தில் வேலைக்காகவோ அல்லது வேற ஏதாவது சின்ன மனஸ்தாபத்தினால பிரிந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளையும் அது உருவாக்கி தந்துவிடும். அதனால கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதம் ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். இப்படியாக இந்த ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimayam நேயர்களுக்கு எங்கள் bakthimayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.